gana vinoth cash box எடுத்துடக்கூடாது, கேஷ் பாக்ஸ் எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. கானா வினோத் வந்து ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றாரு, நீங்க கவலையப்படாதீங்க. என்ன உள்ள விட்ட உடனே நான் முதல்ல பண்ண போற வேலையே யார் பக்கமும் போக விடாம, யாரும் அவனை வந்து தாக்க விடாம, பா, நிமிஷத்துக்கு ஒரு நூறு மெசேஜ் ஆகுது எனக்கு வருது. ப்ளீஸ் இதுக்கு மேல சொல்லாதீங்க, என்னால முடியல. இன்பாக்ஸ் ஃபுல்லா.
Bigg Boss season நைன்ல கானா வினோத் பதினெட்டு லட்சம் ரூபாயோட பணப்பேட்டி எடுத்துட்டு வெளியே வந்திருக்க விஷயம் பலருக்கும் ஏமாற்றமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் டைட்டில் வின்னர் ஆவாரு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட் கிட்டத்தட்ட டாப் ஃபைவ்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிவான மாதிரி இருந்தது. இந்த நிலையில அவர் வெளியே வந்தது யாருனாலும் ஏத்துக்கவே முடியல. ஸோ பிக் பாஸ்ல இருந்து எவிக்ட் ஆன பல கண்டஸ்டன்ட்ஸ் உள்ள போயிருக்காங்க. ஸோ அவங்களோட நோக்கமே வந்து யாராவது ஒருத்தர பணப்பேட்டி எடுக்க வைக்கணும், கன்வின்ஸ் பண்ணி வெளியில கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது தான். பட் அவங்க இதை பத்தி எதுவுமே பேசாம இருக்க நிலையில அரோரா வந்து இப்ப டிக்கெட் டு ஃபினாலேல வாங்கி டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட்ல ஒருத்தவங்கள பிரைன் வாஷ் பண்ற மாதிரியும் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ட்ரிகர் பண்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. ஸோ அரோரா பேசின விஷயத்துல கானா வினோத் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. மேலும் அந்த வீட்டுல அவர் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற கண்டஸ்டன்ஸுமே அவர் கூட சண்டை போட்டதுனால டோட்டலா டவுன் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அரோரா இப்ப நம்ம அஞ்சு பேர் தான் இருக்கோம், ஆனா இந்த வாரம் எவிக்ட் ஆகி வெளியே போறவங்களுக்கு தான் லாஸ். ஏன்னா ஒன்னா பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருந்து வெளியே போயிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஸோ அப்படி இருக்கப்ப இந்த வாரம் வெளியே போறவங்களுக்கு லாஸ் அப்படின்னு சொல்லும் போது கானா வினோத்க்கு கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த வாரம் இருப்போமா இல்லையான்னு தெரியல, வெளியே போனா பணத்தோடையாவது போகலாம் அப்படின்னு சொல்லி அரோரா பிரைன் வாஷ் பண்ண அப்படியே கானா வினோத் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிருக்காரு. ஸோ அரோராவோட பிரைன் வாஷ் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட வருத்தத்தை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே ஒவ்வொருத்தரையும் அரோரா பிரைன் வாஷ் பண்ற டைம்ல வந்து கானா வினோத் மனசு மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இப்போ எக்ஸ் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து செலிப்ரேஷன் ரவுண்டுக்காக உள்ள போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அமித் இன்னும் உள்ள போகாம இருக்காரு. ஏன்னா அமித் கானா வினோத் ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. ஸோ அமித் கிட்ட எல்லாருமே நீங்க உள்ள போனீங்கன்னா தயவு செஞ்சு கானா வினோத்தை பொட்டி எடுக்க வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவருமே கண்டிப்பா நான் இன்னும் உள்ள போகல, உள்ள போனா பொட்டி எடுக்க விடவே மாட்டேன், இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி அவனுக்கு நான் புரிய வைப்பேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. பட் அவர் உள்ள போறதுக்கு முன்னாடியே கானா வினோத் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே வந்துட்டாரு. இந்த விஷயம் கானா வினோத்தோட ஃபேன்ஸ் பலருக்குமே வருத்தத்தை கொடுத்துருக்கணும். ஏன்னா டைட்டில் வின்னர் ஆகக்கூடிய ஒருத்தர், அதுக்கு டிசர்விங்கான பர்சன் அப்படின்னாலே கானா வினோத் தான். ஸோ அவர் இப்படி வெளியே வந்தது யாருனாலும் ஏத்துக்க முடியாம இருக்கு. மேலும் கானா வினோத் வெளியே போனதுக்கு காரணம் அரோரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலையில இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தோம்னா டாப் ஃபைவ்ல அஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ அதுல யாராவது தனக்கு காம்படிஷனா இருக்கிற ரெண்டு பேரை வெளியே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அரோரா முடிவு பண்ணா அவங்களோட கேமை அவங்க விளையாடுறாங்க. இது அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி, இதுல எதுவுமே சொல்ல முடியாது. கானா வினோத் தான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், கரெக்டான கைடன்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரோராக்காவும் சில பேர் ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க.